அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, இன்றைய தினம் அயோத்தியில் ஸ்ரீராமருடைய சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இன்றைய தினம் இரண்டே எழுத்தை கொண்ட இந்த திருநாமத்தை எழுதி பாருங்கள். உங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல செய்தி வருவது நிச்சயம். பொதுவாகவே ஸ்ரீராமரை காட்டிலும் ராம நாமத்திற்கு தாங்க அதிகமான மகிமைகள் உண்டு. இதை நான் சொல்லலங்க, எத்தனையோ ரிஷிகள் மகான்கள் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ராமநாமத்தை என்னைக்கு நம்ம சொன்னாலுமே அல்லது எழுதினாலுமே அதற்கான பலன்கள் அளப்பரியதாக நமக்கு கிடைக்கும். இதை தாண்டி எந்த ஒரு நாம ஜபம் அல்லது மந்திர ஜபங்களாக இருந்தாலும் குறிப்பிட்ட சில விசேஷ நாட்களில் அதை நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் பல கோடி மடங்கு அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில ஸ்ரீராமருடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் இந்த அற்புதமான நாளில் வெறும் 11 முறை இப்ப நம்ம பார்க்க போவதை போல இந்த திருநாமத்தை நீங்க எழுதி பாருங்க. உறுதியாக சொல்றேங்க, உங்க எல்லாருக்குமே சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி வருவது நிச்சயம். சரிங்க, இந்த திருநாமத்தை எப்படி எந்த நேரத்தில் எழுதணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்றைய தினம் ஜனவரி 22, 2024 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீராமரின் ஜென்ம பூமியான அயோத்தியாவில் ஸ்ரீராமரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்றைய தினம் ராமநாமத்தை எழுதுவது மிகப்பெரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். சோ யாருமே இதை நீங்க தவற விடாதீங்க. அதிகபட்சம் 30 வினாடிகள் முதல் ஒரு நிமிடத்திலேயே இந்த மெத்தடை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். எப்பவுமே இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைய தினம் இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். ஏன்னா நிறைய புண்ணியமான தகவல்கள் இருக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த விஷயங்களை காதால் நம்ம கேட்டாலே நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், ராமரை காட்டிலும் ஸ்ரீ ராம நாமத்திற்கு அதிகமான மகிமைகள் உண்டு. இந்த விஷயத்தை ஸ்ரீராமரே ராமாயணத்தில் நிரூபணம் செஞ்சிருக்காருங்க. அன்னை சீதையை மீட்பதற்காக ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு செல்வதற்காக ஹனுமானுடைய தலைமையில் பாலம் அமைக்கப்படுது. கற்களை கொண்டு கட்டப்படுகின்ற பாலம் இது. பொதுவாகவே தண்ணீரில் நம்ம கற்களை வீசினால் அந்த கற்கள் முழுகும். ஆனால் பக்த சிரேஷ்டரான ஆஞ்சநேய பெருமான் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கல்லிலும் ஸ்ரீராமருடைய திருப்பெயரை எழுதி கடல்ல அவரு தூக்கி போடுறாரு. அப்படி செய்யும் பொழுது அந்த கற்கள் முழுகாமல் தண்ணீர்ல மிதக்க ஆரம்பிக்குது. ஆஞ்சநேயருடைய படையில இருக்க எல்லாருமே இதே போல ராமநாமத்தை கற்கள் மேல எழுதி கடல்ல தூக்கி போடுறாங்க. எல்லா கற்களுமே அழகாக மிதக்க ஆரம்பிக்குது. சோ அந்த பாலம் கட்டும் பணியும் சிறப்பாக நடைபெறுது. இந்த பாலம் நடக்கும் பணியை பார்ப்பதற்காக ராமர் அந்த இடத்திற்கு வராரு. விஷ்ணுவின் அவதாரமாக ஸ்ரீராமர் இருந்தாலும் கூட மனித ரூபம் கொண்டிருப்பதனால இந்த கற்களால் செய்யப்படும் பாலத்தை பார்த்து ராமருக்கு மிகவுமே ஆச்சரியம் ஏற்படுது.
என்னுடைய பெயரை எழுதி போடும் கற்கள் கடலில் இது போல அழகா மிதக்குதேன்னு பார்த்துட்டு ரொம்பவுமே ஆச்சரியமா பார்க்கிறாரு. தன்னுடைய பெயருக்கு இந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கேன்னு வியந்து நிக்கிறாரு. சோ இந்த பாலம் கட்டுவதற்கு ஸ்ரீராமர் தன்னுடைய கைகளாலும் ஒரு கல்லை தூக்கி கடல்ல போடுறாரு. ஆனால் அவருடைய திருப்பெயரை அந்த கல்லில் அவர் எழுதல. இதற்கு காரணம் ராமருடைய மனதில் தோன்றிய ஒரு விஷயம். என்னுடைய பெயர் எழுதி போடும் கற்களே மிதக்குது, அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய கரங்களால் நானே நேரடியா போடக்கூடிய இந்த கல் கட்டாயமாக மிதக்கும்ன்ற நம்பிக்கையில அந்த கல்லை டைரக்டா கடல்ல போடுறாரு. ஆனால் ராமர் கையால் போடக்கூடிய அந்த கற்கள் கடலில் முழுகுது. ஏன்னா அவருடைய திருநாமத்தை அதுல எழுதல. அதற்கு பிறகு அவருடைய பெயரை எழுதி கற்களை தண்ணீர்ல தூக்கி போடுறாரு. அந்த கற்கள் மிதக்க ஆரம்பிக்குது. அப்பதான் ஸ்ரீராமருக்கே தெரியுது தன்னை காட்டிலும் தன்னுடைய திருநாமத்திற்குத்தான் அதிகமான மகிமைகள் உண்டுன்னு. அதனாலதாங்க ராமநாமத்திற்கு அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு. கலியுகத்தின் துடிப்பான தெய்வங்களில் முக்கியமான தெய்வம் ஸ்ரீ ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேய பெருமானுடைய அருளை நம்ம பெறணும்னா அவரை வழிபாடு செய்வதை காட்டிலும் ராமநாமத்தை விளையாட்டாக நம்ம சொன்னால் கூட போதும், ஆஞ்சநேயர் ஓடி வந்து நமக்கு அருள்பாலிப்பார். இதே போல தேவரிஷி நாரதரும் இந்த ராமநாமத்தினுடைய ஆற்றல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. நேரடியாகவே வைகுண்டத்திற்கு சென்று ஸ்ரீ விஷ்ணுவிடம் இந்த ராமநாமத்தினுடைய மகிமையை பற்றி நீங்க சொல்லணும்னு கேட்கிறாரு. அதற்கு பகவான் ஸ்ரீ விஷ்ணு நாரதர் கிட்ட இப்படி சொல்றாரு, இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒரு புழுவின் காதுல ராமநாமத்தை நீ சொல்லிட்டு வான்னு சொல்றாரு. நாரதரும் அதே போல பூமிக்கு வந்து ஒரு புழுவின் காதுல ராமநாமத்தை நாரதர் சொல்றாரு. அடுத்த நொடியே அந்த புழு மரணிக்குது, இறந்து போகுது. நாரதருக்கு அதிர்ச்சி ஆகிடுது. உடனே வைகுண்டம் வந்து நடந்ததை சொல்றாரு. அடுத்தபடியாக ஸ்ரீ விஷ்ணு ஒரு பட்டாம்பூச்சியின் காதுல ராமநாமத்தை சொல்ல சொல்றாரு. இதே போல நாரதரும் பட்டாம்பூச்சியின் காதில் ராமநாமத்தை சொல்லிட்டு வராரு. அடுத்த வினாடியே அந்த பட்டாம்பூச்சியும் இறக்குது. அதிர்ச்சி அடைந்த நாரதர் இந்த விஷயத்தையும் ஸ்ரீஹரி விஷ்ணுவிடம் சொல்றாரு. அதற்கு விஷ்ணு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிறக்க போகும் ஒரு கன்றுக்குட்டியின் காதிலேயும் இந்த ராமநாமத்தை சொல்லிட்டு வான்னு சொல்றாரு. அதிகமான தயக்கத்துடன் நாரதரும் பிறந்த கன்றுக்குட்டியின் காதுல ராமநாமத்தை சொல்றாரு. அந்த நொடியே அந்த கன்றுக்குட்டியும் இறந்து போகுது. நாரதருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ராமநாமத்திற்கு அந்த அளவிற்கு மகிமைகள் இருக்கு, மகத்துவங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் நாம் சொல்லக்கூடிய இந்த ஜீவராசிகள் உடனடியாக மரணிக்குதேன்னு ரொம்பவுமே வருத்தப்படுறாரு. திரும்பவும் வைகுண்டத்திற்கு போய் நடந்த விஷயத்தை சொல்றாரு. அதற்கு விஷ்ணு ஒரு குறிப்பிட்ட நாட்டில் அந்த ராஜாவிற்கு ஒரு இளவரசர் இப்போ பிறக்க போறாரு, அவருடைய காதிலேயும் இந்த ராமநாமத்தை நீ சொல்லிட்டு வான்னு சொல்றாரு. ஆனால் நாரதரோ ரொம்பவுமே பயப்படுறாரு. ராஜாவிற்கு பிறக்கக்கூடிய குழந்தை இளவரசர், அவருடைய காதில் ராமநாமத்தை சொல்லி அவரும் இறந்து விட்டால் அந்த ராஜாவின் கோபத்தை என்னால் எதிர்கொள்ள முடியாதுன்னு ரொம்பவுமே பயப்படுறாரு. அதற்கு விஷ்ணு நீ அருவமாக போ, அதாவது யாருடைய கண்களுக்கும் தெரியாதவாறு போய் அந்த குழந்தையின் காதுல ராமநாமத்தை நீ சொல்லுன்னு உத்தரவிடுறாரு. நாரதரும் அந்த குழந்தையின் காதுல போய் ராமநாமத்தை சொல்றாரு. பிறந்த அந்த குழந்தை வாய் திறந்து தேவரிஷி நாரதரேன்னு கூப்பிடுது. இவருக்கு ரொம்பவுமே ஆச்சரியம். ஏன்னா இவர் யார் கண்களுக்கும் தெரியாத அருவமாக இருக்காரு. மேலும் பிறந்த குழந்தை வாய் திறந்து பேசுதேன்னு ஆச்சரியப்படுறாரு. அந்த குழந்தை சொன்ன விஷயம், சில பிறவிகளுக்கு முன்பாக நான் புழுவாய் இருந்தேன். அந்த நேரத்துல நீங்க ராமநாமம் சொன்னதனால அடுத்த பிறவியில் பட்டாம்பூச்சியாக மாறினேன். திரும்பவும் நீங்க ராமநாமம் சொன்னதனால நான் உடனடியாக பசுவாய் பிறந்தேன். திரும்பவும் நீங்க ராமநாமம் சொன்னதனால இப்போ இளவரசராக நான் பிறந்திருக்கிறேன்னு சொல்றாரு. புழுவாய் இருந்த என்னை இந்த ராமநாமம் என்னை இளவரசராக மாற்றியதுன்னு சொல்றாரு. அந்த நேரம் தான் தேவரிஷி நாரதர் ராமநாமத்தினுடைய மகிமையை முழுவதுமாக புரிஞ்சுக்கிறாரு. ஒரு முறை ராமநாமத்தை காதால் கேட்டதற்கே புழுவாய் இருந்த ஜீவன் இளவரசராக மாறியதை நினைச்சு ராமநாமத்தினுடைய மகத்துவத்தை முழுவதுமாக புரிஞ்சுக்கிறாரு. இதை தாண்டி விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் மகிமை உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி இன்னொரு பதிவுல விளக்கமாக பார்க்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்றது விஷ்ணுவினுடைய 1000 திருப்பெயர்களை கொண்ட ஒரு கிரந்தம். ஒரு முறை விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிச்சுட்டு நாம் எதை கேட்டாலும் அது அப்படியே கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிப்பது கொஞ்சம் சிரமமான விஷயம். எல்லாருக்குமே அது சாத்தியம் கிடையாதுங்க. இதனால தான் அன்னை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க, இவ்வளவு பெரிய அற்புதமான கிரந்தத்தை எல்லாராலையும் படிக்க முடியாதே, இதற்கு ஏதாவது உபாயம் இருக்கான்னு கேட்கிறாங்க. அதற்கு சிவபெருமான் சொன்ன ஒரு விஷயம், புனிதமான இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்க முடியாதவங்க கூட ராமருடைய பெயரை 3 முறை சொன்னாலே போதும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முழுவதுமாக படித்த பலன்கள் கிடைக்கும்னு சொல்றாரு. அந்த குறிப்பிட்ட ஸ்லோகத்தை கூட நீங்க நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராண்ணனே. இப்ப நம்ம பார்த்தது சில விஷயங்கள் மட்டும்தாங்க. இன்னும் ராமநாமத்திற்கு நிறைய மகத்துவங்களும் மகிமைகளும் புராண கதைகளும் இருக்குங்க. இன்றைய தினம் இந்த ராமநாமத்தை 11 முறை மட்டும் நீங்க எழுதி பாருங்க. ஒரு பேப்பர்ல அல்லது நோட்புக்ல எதுல வேணாலும் எழுதலாம். ரூல்டு அன்ரூல்டுன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல டைமிங்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கிற இந்த நேரத்திலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க எழுதலாம். கிரீன் கலர் அல்லது ப்ளூ கலர்ல நீங்க எழுதுங்க. வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் நீங்க எழுதலாம். இதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் எழுதலாம். சோ எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ இல்லை. ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம். குறைந்தபட்சம் 11 முறை எழுதினாலே முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். விருப்பப்படுறவங்க நீங்க எவ்வளவு முறை வேணாலும் எழுதலாம். எண்ணிக்கை முக்கியமே கிடையாதுங்க. அதே போல நீங்க ஸ்ரீராம ஜெயம்னு முழுவதுமாக எழுதணும்னு கூட கிடையாதுங்க. வெறும் ராமான்னு நீங்க எழுதினால் கூட போதும். இரண்டே எழுத்துக்கள் தாங்க. நீங்க ராமான்னு மட்டும் கூட எழுதலாம் அல்லது ஸ்ரீராம ஜெயம்னு எழுதலாம். மொத்தத்தில் இன்றைய தினம் குறைந்தபட்சம் 11 முறை இந்த ராமநாமத்தை நீங்க எழுதி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். எழுதின அந்த பேப்பரை நீங்க பூஜை அறையில அல்லது மணி பர்ஸ்ல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட வைக்கலாம். நோட்புக்ல நீங்க எழுதியிருந்தீங்கன்னா அதையும் நீங்க பூஜை அறையில வைக்கலாம் அல்லது பேக்ல ஷெல்ஃப்லன்னு எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.